ஹலோ நண்பர்களே, உங்களுக்கான Weekend story இதோ தயாராயிருச்சு. பகைவனின் காதலி. கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். பகைவனின் காதலி அத்தியாயம் பதினாறு. பகைவனிடம் வந்து வலிய சிக்கிவிட்டாயே என்று வீரபாண்டியன் மகன் வீரவாலிபன் கேட்டவுடன் ஒரு கணம் சிந்தாமணி துணுக்குற்றாலும் அதை புலப்படுத்திக் கொள்ளாமல் கலகலவென்று சிரித்தாள். தனது கூர்மையான பார்வையால் அவன் இதயத்தை ஆராய முயன்றாள். ஏன் என்னை நீங்கள் கண்ணி வைத்து பிடிப்பதற்காக நீண்ட நாட்கள் முனைந்தீர்களோ என்று சிந்தாமணி கேட்டாள். ஆமாம் என்று அவன் சொல்வான் என்று சிந்தாமணி எதிர்பார்க்கவில்லை. ஆமாம், சோழ குலத்து பெண் யாராவது கிடைப்பார்களா என்று நாங்கள் தேடிக்கொண்டிருந்தோம். சமயம் எதிர்பார்த்து காத்திருந்தோம் என்றான் பாண்டியகுமாரன். இப்போது மீண்டும் பெரிதாக நகைத்த சிந்தாமணி, இப்போதுதான் தெரிகிறது பாண்டியர்கள் ஏன் தோல்வியை காண்கிறார்கள் என்று. சோழகுல மங்கை ஏன் காட்டிற்கு வலிய வந்து உங்களிடம் சிக்குவாள் என்று எதிர்பார்த்து இந்த கானகத்தில் காத்திருந்தீர்களா என்று அவள் கேட்டது மெல்லிய முள் குத்தியது போன்ற உணர்வினை ஏற்படுத்தியது. அவன் சிறிது நேரம் மௌனமாக இருந்தான். அவள் விழிகளை உற்று நோக்கினான். செழுமையான மேனியில் பூரித்து பொங்கி நிற்கும் அழகு மகுடங்களை இமையாது நோக்கினான். விழிகள் கூர்மையாக தன்னை தாக்க முற்படும் வேகத்தை உணர்ந்து நோக்கினான். ஏன் மௌனமாகிவிட்டீர்கள்? என்னை சிறப்படுத்தலாமே என்றாள் சிந்தாமணி. பாண்டியகுமாரனுக்கு இப்போது சிரிப்பு வந்தது. அவன் இதழ்கள் இது போன்ற நகை மலர்ந்து நாட்கள் பலவாகி விட்டன. ஏன் சிரிக்கிறீர்கள்? சிந்தாமணி கேட்டாள். இந்த நிலையிலும் தைரியமாக பேசுகிறாயே, என்ன துணிவு இருக்க வேண்டும் உன்னிடத்தில் என நினைத்தேன். சிரிப்பு வந்தது. இதில் சிரிக்க என்ன இருக்கிறது? ஆம், இருக்கிறது. நான் சோழர்களின் பரம விரோதி. எனது தந்தையை விட மிகுதியாக பழிவாங்கும் மனப்பான்மை என் உள்ளத்தில் குமுறி நிற்கிறது. என் எதிரே சோழ நாட்டின் மிக முக்கிய மங்கை ஒருத்தி வந்து வசமாக சிக்கிவிட்டாள் என்றால் நான் அடுத்து என்ன செய்வேன் என்று நினைத்தேன். சிரிப்பு வந்தது. மீண்டும் கேட்கிறேன், இதில் சிரிக்க என்ன இருக்கிறது? சீற்றமல்லவா கொள்ள வேண்டும். பழிவாங்கும் எண்ணத்தை நிறைவேற்ற நீங்கள் உடனே சீறி எழ வேண்டியதுதானே என்று சிந்தாமணி முகத்தில் எந்தவித சலனமின்றி கூறவும் பாண்டியகுமாரன் தன் சிரிப்பை நிறுத்தி சிந்தனைக்கு இடம் கொடுத்தான். சிந்தாமணியை பற்றி நொடியில் அவன் அறிந்து கொண்டான். பகைவரின் மகள் வேவு பார்க்க வரவில்லை என்பதை அவன் உணர்ந்தான். நான் சோழனைப் போல் கோழனல்லன். நிரபராதிகளான பெண்களிடம் என் வஞ்சத்தை தீர்த்து கொள்ள மாட்டேன் என்று அவன் மெல்ல கூறினான். சோழர்களை கோழை என்று எவ்வாறு சொல்கிறீர்கள்? உங்களைப் போல் அவர்கள் பயந்து காட்டிற்குள் ஓடவில்லையே என்று சீறினாள் சிந்தாமணி. நாங்கள் தோற்றோடி காட்டிற்குள் மறைந்திருப்பது உண்மைதான். என்றாவது ஒரு நாள் வெளிப்படுவோம். ஆனால் பெண்களை மரியாதை குறைவாக சோழர்களைப் போல் நடத்த மாட்டோம். சுத்த வீரன் அப்படி செய்ய மாட்டான். அதனால் தான் சோழர்களை கோழை என்றேன் என்று மிருக குறையாமல் பேசினான் வீரபாண்டியன் மகன். அப்படி என்ன செய்து விட்டார்கள்? உங்கள் பேச்சில் நூறு தடவை சொல்லிவிட்டீர்களே என்றாள் சிந்தாமணி சற்று மெல்லிய புன்னகை இதழில் நெளிய.
பெண்ணே, உன் பெயரை கூட நான் கேட்டு தெரிந்து கொள்ளவில்லை. ஆனால் உன்னை பார்த்தவுடன் சற்று நின்று பேச வேண்டும் என்று தோன்றியது. அதனால் தான் உன்னுடன் பேசுகின்றேன். பெண்களிடம் நெருங்கி பேசுவதில்லை என்று உறுதி பூண்டிருக்கிறேன் என்றான் பாண்டியகுமாரன். அரை நாளிகையாக நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் சிறிது நேரம் கழிந்தால் என் தோழியும் வந்து விடுவாள். அவளுடனும் பேசும்படி அப்போது தங்கள் உறுதி என்ன ஆவது? சிந்தாமணியின் இந்த பேச்சை கேட்ட பாண்டியகுமாரன் முகம் சிவந்தது. பெண்ணே, மிகவும் சாமர்த்தியமாக பேசுகிறாய் என்றான். என் பெயர் சிந்தாமணி. இனி பெண்ணே பெண்ணே என்று அழைக்க வேண்டாம். என் சாமர்த்தியத்தை இதுவரை மெச்சியவர்கள் இருவரே. அவர்களுள் தாங்களும் ஒருவர். உம், தங்கள் உறுதியை மாற்றிக்கொண்டதன் காரணத்தை நான் அறியலாமா என்று சிந்தாமணி கேட்டாள். சிந்தாமணி பெயரை ஒரு முறை பாண்டியகுமாரன் மெல்ல சொல்லி பார்த்து கொண்டான். உனது சாமர்த்தியமான பேச்சை மெச்சும் மற்றொருவர் யாரென்று நான் அறியலாமா என்று அவன் கேட்டான். அவர் யாரென்று சொல்லட்டுமா? சொன்னால் கோபப்பட மாட்டீர்களே, சீர மாட்டீர்களே என்று பூர்வ பீரிகையுடன் ஆரம்பித்தாள். தொண்டையை மெல்லச் செருமிக் கொண்டாள். புயல் பெருக வளம் பெருக பொய்யாத வான்மறையின் செயல் வாய்ப்ப திருமகளும் சயமகளும் சிறந்து வாழ வெண்மதி போர் குடை விளங்க வேல்வேந்தர் அடிவணங்க செம்பொன் வீர சிங்காதனத்து புவனமுழு துடையோளும் வீற்றிருந்தருளிய கோப்பரகேசரி வன்மரான திரிபுவன சக்கரவர்த்திகள் ஸ்ரீ குலோத்துங்க சோழ தேவத்தான் அவர். இந்த சிந்தாமணி குலோத்துங்க சோழரின் மெய்கீர்த்தியை சொல்லி முடிக்கும் முன்பாக பாண்டியகுமாரன் உரத்த குரலில், நிறுத்து நிறுத்து, நான் மீதியை கூறுகிறேன். விக்கிரம பாண்டியருக்கு கொடுத்து மீண்டதன் பின் பரிபவத்தால் எடுத்து வந்து நெட்டூரில் எதிர்த்த வீரபாண்டியன் முடித்தலை கொண்டமர் முடித்தவன் மடக்கொடியை வேலமேற்றி என்று கூறும்போதே பாண்டியகுமாரன் குரலில் ஒருவித படபடப்பு மிகுந்தது. சற்று நிறுத்தி, சிந்தாமணி, நான் இப்போது கூறியதன் பொருள் உனக்கு தெரியுமா என்று கேட்டான். சிந்தாமணி தலையை அசைத்தாள். ஏதோ கூற முற்படுவதற்கு முன், சோழனை கோலன் என்றேனே, இதற்காகத்தான் என் தந்தையை வஞ்சித்து விக்கிரம பாண்டியனுக்கு மதுரை அரியணையை குலோத்துங்க சோழன் கொடுத்தான். என் தந்தை போரில் தோற்றார். சரி, போரில் தோல்வி வெற்றி இயல்புதான். முடியை பறித்தார், யுத்த தர்மம். மடக்கொடியை வேலமேற்றி, இதுதான் பேரரசர் என்று சொல்லிக் கொள்ளும் திரிபுவன மகா சக்கரவர்த்திக்கு அழகா? மடக்கொடியை வேலமேற்றி என்று தன் புகழை பாடவும் செய்திருக்கிறாரே, வேலம் என்றால் என்னவென்று உனக்கு தெரியுமா? பாண்டியகுமாரன் ஆக்ரோஷமாக கேட்டான். சிந்தாமணி தலையை பக்கவாட்டில் அசைத்தாள். பாண்டியகுமாரன் முகம் மாறி இருப்பதையும் குரல் மாறி இருப்பதையும் கண்டாள். போரில் சிறை பிடிக்கப்பட்ட அரச குல மகளிரை சிறை வைக்கும் இடத்திற்கு வேலம் என்று பெயர். என் அருமை தாயை குலோத்துங்கன் போரில் பிடித்து சிறையிலிட்டான். பாண்டியகுமாரன் உதடுகள் துடித்தன. உள்ள குமுறல் உடலில் பிரதிபலித்தது. சிந்தாமணி புரிந்து கொண்டாள். பாண்டியகுமாரனின் தாய் கங்கை கொண்ட சோழபுரத்தில் தனிச்சிறையில் இருக்கிறாள். போரில் தோற்றதை விட தாயை எதிரியிடம் சிக்கவிட்டது பாண்டியனுக்கு அவமானம் அல்லவா? பாண்டியகுமாரன் பொங்கி கொப்பளித்து எழுவதில் நியாயம் இருக்கிறது. மீண்டும் அரசுரிமையை அடைய படை வீரர்களை சேகரிப்பதிலும் நியாயம் இருக்கிறது. பழிக்கு பழி தீர்த்து கொள்ள இந்த சமயத்தில் என்னை என்ன செய்தாலும் அதில் மிக மிக நியாயம் இருக்கிறது.
பாண்டியகுமாரரே, நீங்கள் சீறி எழுவதில் நியாயம் இருக்கிறது. இதோ எனக்கு என்ன தண்டனை வேண்டுமானாலும் அளித்து உங்கள் வெஞ்சினத்தை தீர்த்து கொள்ளுங்கள். நான் ஒரு யோசனை சொல்கிறேன், அதன்படி செய்வீர்களா? என்னை இப்போதே உங்கள் பாசறைக்கு கவர்ந்து சென்று விடுங்கள். என் தோழி இப்போது வருவாள். என்னை காணாது அஞ்சி நடுங்கி மதுரைக்கு ஓடோடுவாள். நீங்கள் உங்கள் தாயார் பாண்டிய அரசியை வேலத்திலிருந்து அனுப்புங்கள். உங்கள் அருமை தாயை விடுவித்தால்தான் என்னை விடுவிக்க முடியும் என்று பணைய வையுங்கள் என்னை. சிந்தாமணி சொல்வதற்குள் பாண்டியகுமாரன் பெரிதாக சிரித்து, நான் கோழையல்லன், வேல்களுடனும் வாள்களுடன் தான் மோதுவேன், பெண்களுடன் அன்று என்றான். சிந்தாமணி அவன் விழிகளை சந்தித்து ஒரு கணம் இமைக்காது நோக்கினாள். பாண்டியகுமாரனும் அவளது கூரிய விழிகளின் பார்வையின் சக்தியை தாங்காது மெல்ல தலை குனிந்தான். என் வாழ்நாளிலேயே இதுதான் முதல் முறை தலை குனிந்தது என்று மெல்ல நகைத்தவாறு கூறினான் பாண்டியகுமாரன். சிந்தாமணியின் உடல் சிலிர்த்தது. புதிய இயலாத இன்ப வேதனை உடலெங்கும் பரவியது. மணியை அடிக்கலாமா என்று கோயில் மணியை சுட்டி காட்டினாள். ம்ஹும், கூடாது. என் வரையில் உனக்கு ஆபத்து நீங்கியதே தவிர பாண்டிய வீரர்களிடமிருந்து அன்று. இங்கிருந்து எவ்வளவு விரையில் நீ சென்றுவிட முடியுமோ அவ்வளவுக்கு நல்லது. நான் வருகிறேன் என்று கூறி புறப்பட்ட பாண்டியகுமாரன் மறுமொழியும் எதிர்பாராமல் நொடியில் கானகத்தின் அடர்ந்த மரங்களுக்கிடையே சென்று மறைந்தான். அவன் செல்வதையே இமைக்காமல் நோக்கியவாறிருந்த சிந்தாமணி தானும் அவன் சென்ற வழியிலேயே விரைந்து செல்லலாமா என்று ஒரு கணம் எண்ணினாள். ஆனால் தோழியின் குரல் அப்போது கேட்கவே தன் சுயநிலை அடைந்தாள். ஏண்டி, எவ்வளவு நேரமாக உன்னை தேடுவது என்று பொய்யாக கோபத்தை வரவழைத்துக் கொண்டாள். ஒரு வாய் தண்ணீர் கூட கிடைக்கவில்லை. அலைந்து அலைந்து தாமதமாகிவிட்டது, அதனால்தான் தாமதம் என்றாள் தோழி. அலையாமலேயே எனக்கு புது தாகம் பிறந்து விட்டதே என்றாள் சிந்தாமணி. அவள் முகம் நாணத்தால் சிவந்தது. சிந்தாமணி திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே நடந்தாள். தேவி, தங்களுக்கு மிக பயமாக இருந்ததா என்று தோழி கேட்டாள். பயமா? எனக்கா? எதற்காக பயப்பட வேண்டும்? காடும் காளி கோயிலும் தனிமையும் தங்களுக்கு அச்சத்தை அளிக்கவில்லையா? இல்லை, இல்லவே இல்லை. வன வனாந்திரங்களின் இயற்கை சூழலில் ஒன்றி போய் மெய் மறந்திருந்தேன். அங்கே விரோதி படைகளின் நடமாட்டம் அதிகம் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒரு விரோதியை கூட நான் காணவில்லையடி. எனக்கு இந்த இடம் மிகவும் பிடித்திருக்கிறது. மனத்துக்கு அமைதியை அள்ளி தருகிறது. மதுரை மாளிகையை விட காளி கோயில் எனக்கு புது தெம்பை அளிக்கிறது. அடிக்கடி வர வேண்டும் என்று தோன்றுகிறதே. அரசர் அனுமதிக்க மாட்டார் தேவி. எந்த அரசரை சொல்கிறாய்? விக்ரம பாண்டியரைத்தான் சொல்கிறேன். அவர் யார் என்னை அனுமதிப்பதற்கும் அனுமதிப்பதற்கும்? சிந்தாமணி சீறினாள். தோழி சிரிப்பை மெல்ல அடக்கிக் கொண்டு, அவருக்கு தங்களிடம் இல்லாத உரிமை வேறு யாருக்கு இருக்கிறது தேவி? பாண்டிய நாட்டின் அரசியாக போகும் தங்களுடைய நலன்களை பேணி பாதுகாப்பது அவரின் கடமை அல்லவா என்றாள். பாண்டிய நாட்டின் அரசியா? என்னடி உளறுகிறாய்? மெய்யாகவே அவள் வியப்புடன் தோழியை நோக்கி கேட்டாள். காதல் தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வாரம் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.